சிம்ம ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் ஜாலியாக இருக்க போறீங்க. எல்லா விதமான யோக பலனும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப கொடுத்து வைத்த ஒரு பாக்கியவான் நீங்கள். முதல்ல இந்த மாதிரியான நல்ல பலன் நடக்கும் அப்படின்றத நம்புங்க. அந்த பலன் கிடைக்கிறதுக்கான முயற்சி என்னவோ அதை செய்யுங்க, அதற்கான திட்டம் எடுங்க. இந்த மாதம் வந்து நமக்கு நல்லா இருக்க போகுது, அப்போ வந்து நம்ம பயன்படுத்திக்கணும், யூஸ் பண்ணணும் அப்படின்றத முடிவாக நீங்கள் எடுக்கணும். எதனால் இதை சொல்கிறோன்னு சொன்னால், சிம்ம ராசின்னு சொன்னாலே இப்போ வந்து அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ராசியில கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். அஷ்டம சனின்னு சொல்றதே பின்னோக்கி இழுக்கும், கஷ்டப்படுத்தும், நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுல ராசியில கேதுவர் இருக்காரு சொன்னா அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு வெளில வர முடியாது. மனசு சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு சஞ்சலத்தோடையே இருக்கும் அப்படின்றது இது பலனாக இருக்கிறது. ஆனா இந்த அஷ்டம சனி நடக்கின்ற ஏறக்குறைய 2லேருந்து 2.5 வருஷம் முழுக்க ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் சஞ்சரிக்கின்ற 1.5 வருஷம் முழுக்க இப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஒருத்தருக்கு வந்து சுய ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருக்கார், பலமா இல்லை, அல்லது சனியோடு சேர்ந்துட்டார், ராகுவோடு அல்லது கேதுவோடு சேர்ந்துட்டார். அப்ப சூரியன் பலம் இழந்துட்டார் சொன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து இருட்டிலேவா இருப்பாங்க? சூரியன் தான் பலமா இல்லைல்ல, அப்ப இருட்டில் தானே இருக்கணும். அப்படி எடுத்துக்க முடியுமா? முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து பகல் இரவு மாறிதான் வந்து கொண்டு இருக்கும். அதுபோல அஷ்டம சனி, ஜென்ம கேது, கலத்தர ராகுன்னு சொன்னாலும் கூட, பிரச்சனை இருந்தாலும் கூட கட்டாயம் உங்களுக்கு வந்து மாறி மாறி நல்லதும் கூட நடந்து கொண்டு தான் இருக்கும். அப்படி மாறி மாறி கெட்டது குறைந்து நல்லது நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். எதனால இப்படி நல்லது நடக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது, லாபஸ்தானம் வலுத்து இருக்கின்றது, ஜீவனஸ்தானம் வலுத்து இருக்கின்றது, ராசி வலுத்து இருக்கின்றது. இதனால இந்த பலன்லாம் உங்களுக்கு ஏற்படும். முதல்ல இந்த லாபஸ்தானம் எப்படி வலுக்கிறது? அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். அப்போ உங்களுக்கு அஷ்டம சனியினால கொஞ்சம் அதிகமா செலவாகுது அப்படின்னு சொன்னா அந்த லாபஸ்தானத்துல குரு இருந்து அந்த பொருளை கொடுத்துருவார். அஷ்டம சனினால உங்களுக்கு வந்து மாறி மாறி ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்றாலும் குரு லாபத்தில் இருக்கிறதுனால எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். அதற்கான தேக ஆரோக்கியமும் மனநலமும் கையில பொருளாதாரமும் உங்களுக்கு இருக்கும். குரு வந்து 11ல இருக்கிற சிறப்பு. இது குருவுடைய பலன். அது வந்து ஆண்டுகோள் குரு பயிற்சி பலனாகவே நம்ம அதை பார்த்துட்டோம். அந்த குருவோடு இப்போ வந்து சூரியன் சேர்ந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஜூலை மாதத்துல குருவோடு சூரியன் இருப்பார் ஒரு 15 நாள். ஒரு 15 நாள் வந்து 12ஆம் பாவத்திற்கு வந்து புதனோடு சேர்ந்து இருப்பார். அதனால சூரியன் குரு ரெண்டு கிரகம் சேர்ந்தா அது வந்து விசேஷமான யோகங்கள்ல ஒரு யோகமாக இருக்கிறது.